நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைஞ்சிடுச்சு. நாடாளுமன்ற இரண்டாம் கட்ட தேர்தல் பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய எண்பத்தெட்டு தொகுதிகளுக்கு இன்னைக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றுச்சு. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஏழு மணியோட முடிவடைந்த நிலையில வெப்ப அலை காரணமாக ஒரு சில தொகுதியில வாக்குப்பதிவு மந்தமாக தான் நடைபெற்று இருக்குது. இருந்த போதிலும் மக்கள் நீண்ட வரிசையில காத்திருந்து அவங்களோட ஜனநாயக கடமையை நிறைவேற்றிருக்கிறாங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவின் போது நாலு பேர் உயிரிழந்திருக்கிறாங்களாம். இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் காலை முதலே மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்திருக்காங்க. இந்த வெப்ப அலை காரணமாக, வெப்ப சலனம் காரணமாக அந்த இடத்துல கேரளாவில் நான்கு பேர் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கிறாங்க. கேரளாவில் பாலக்காடு, கோழிக்கோடு, ஆலப்புழா, மலப்புரம் ஆகிய மாவட்டங்களில் உயிரிழப்பு பதிவாயிருக்கிறதா அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து உயிரிழப்புக்கு காரணம் கடுமையான வெயில் தான் அப்படின்ற தகவலையும் கூட அவங்க உறுதியோட சொல்லியிருக்கிறாங்க. மக்களவைக்கு பார்த்தீங்கன்னா ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்பட்டு வருது. முதல் கட்டமாக தமிழகம், புதுச்சேரி உட்பட மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் அடங்கிய நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடந்துச்சு. இரண்டாம் கட்டமாக கேரளா உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களிலும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசங்களிலும் வாக்குப்பதிவு காலை ஏழு மணியிலிருந்தே தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்றுச்சு. நிறைய பேர் ரொம்ப ஆர்வமாக வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து அவங்களுடைய வாக்களிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, இதுதான் நமக்கு கிடைத்த வாய்ப்பு, இதை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கணுன்ட்டு அவங்க எதிர்பார்த்து இந்த நாளுக்காக வாக்குப்பதிவை பண்ணுறதுக்காக முன் வந்திருக்காங்க. கேரளாவில் இருபது தொகுதி, கர்நாடகாவில் பதினான்கு தொகுதி, ராஜஸ்தானில் பதிமூன்று தொகுதிகள், மத்திய பிரதேசத்தில் ஆறு தொகுதிகள், மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேசத்தில் தலா எட்டு தொகுதிகள், அசாம் பீகார் மாநிலத்தில் தலா ஐந்து தொகுதிகள், சத்தீஸ்கர் மேற்கு வங்கத்தில் தலா மூன்று தொகுதிகள், காஷ்மீர் ஜம்மு காஷ்மீர் மற்றும் திரிபுராவில் தலா ஒரு தொகுதி, மத்திய பிரதேசத்தில் உள்ள ஒரு தொகுதியில் வேட்பாளர் மரணத்தால் அந்த தொகுதியில் மட்டும் வாக்குப்பதிவு மே ஏழு அன்னைக்கு நடக்கும் சொல்லியிருக்காங்க. மணிப்பூர் மாநிலம் அவுட்டர் மணிப்பூர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொகுதியில் முதற்கட்ட வாக்குப்பதிவு கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு மறுபடியும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எண்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வந்து தொடங்கி நடைபெற்று முடிஞ்சிச்சு. முதற்கட்ட தேர்தலில் நூற்று இரண்டு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிச்சு. இப்போ இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவும் சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. மக்கள் அவங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றுறதுல ரொம்ப ஆர்வமாக காத்திருந்திருக்காங்க. நிறைய சினிமா செலிப்ரிட்டிஸ், நிறைய வந்து பொலிட்டிக்கல் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து அவங்க அவங்க தரப்பு விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஜனநாயக கடமை நிறைவேற்றுங்க, இது வந்து நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு, இது வந்து நம்மளுடைய நாள் அப்படின்ட்டு நிறைய பேர் அவங்களுடைய வீடியோஸ் எல்லாம் கூட வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதே போலவே நல்ல முறையில் இந்தந்த இடத்துலலாம் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. வன்முறைகள் பற்றியும் மற்ற தகவல் பற்றியும் அதிகாரப்பூர்வமாக அங்கேருந்து நமக்கு எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. ஆனால் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்த மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு எங்கே நடக்க போகுது, எப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத கூடிய சீக்கிரத்தில் நமக்கு தெரிய வரும். பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.